வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. வக்பு மசோதாவை வெற்றிகரமாக நிறைவேற்றிவிட்டோம் என்று பாஜகவினர் கொக்கரிக்கலாம், எகத்தாளத்தில் இருக்கலாம். ஆனால் எல்லாமே தார்மீக அடிப்படையில், சட்ட அடிப்படையில், அறத்தின் அடிப்படையில் தான் பார்க்கப்படும். இது எல்லாமே மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறதுக்கு நீங்கள் கவனிக்கணும். இந்த நேரத்தில் PTR அவர்கள் ஒரு பழைய சம்பவத்தை நினைவு கூர்ந்து ஒரு விஷயம் போட்டிருக்காரு. அது என்ன நான் சொல்றேன். 100 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி இதுதான் தமிழ்நாடு, இதுதான் எங்கள் பாரம்பரியம்னு ஒரு விஷயம் போட்டிருக்காரு. அது என்ன நான் பின்னாடி சொல்றேன். அது ரொம்ப முக்கியம். இந்த வக்பு மசோதா இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும், எல்லா மக்கள் விரோத விஷயங்களையும் நாங்கள் சட்டமாக்குறோம், நிறைவேற்றுறோம், அடாவடித்தனம் பண்றோம் அவர்கள் சொல்லி கொண்டிருக்கின்ற நிலையில் PTR சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் முக்கியமான ஒன்று. அது ஒன்று. அப்புறம் இந்த வக்பு மசோதாவுக்கு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய nithiskumar கட்சியிலிருந்து இருந்த எம்பிக்கள் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க, எங்களுக்கு இதுல உடன்பாடு இல்லை. இது நிதிஷுக்கு நேரடியான ஆப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா, பீகாரில் பாஜக மாதிரி இல்லை, இஸ்லாமியர்களின் வாக்கு வாங்கிய கட்சியாகத்தான் nithiskumar கட்சி இருந்தது. அது ஒரு மதச்சார்பற்ற அடையாளத்துடன் இருந்த கட்சி. bjp-யுடன் கூட்டணி இருந்தாலும் அந்த கட்சிக்கு லாலு பிரசாத் யாதவோட இணைந்து நின்ற கட்சிங்கிறதுனால அதுக்கு அந்த பேர் இருக்கு. டோட்டலா முஸ்லீம்கள் வெறுப்பு இல்லை. ஆனாலும் இந்த அளவுக்கு முஸ்லீம்களுக்கு விரோதமான எல்லாத்துக்கும் மண்டையாட்டுகின்ற, கையெழுத்திடுகின்ற ஒரு கட்சியா இருந்தீங்கன்னா எங்களுக்கு தேவையில்லைன்னு 2 எம்பிக்கள் வெளியேறி இருக்கிறாங்க. இது ஒரு தொடக்கம் தான். அதாவது என்ன செஞ்சாலும் பணத்தை வச்சு அதிகாரம் இருக்கு, டெல்லியில நம்ம கவர்மெண்ட் இருக்கு, அவங்க தயவு இருக்குங்கிறக்காக எல்லாவற்றையும் நீங்க விலை கொடுத்து வாங்கிட முடியாது. இன்னைக்கு 2 எம்பி போயிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல தொடக்கம். இது தொடக்கம், திருப்பி திருப்பி சொல்றேன், இது முடிவு கிடையாது, கண்டிப்பா அது ஒரு தொடக்கம். எனக்கு என்னன்னா, நான் தொடர்ச்சியா சொல்றேன், இந்த தொகுதி சீரமைப்பிலேயே naidu பவன் கல்யாண் கொஞ்சம் ஆடி போயிருக்காங்க. அவங்க 2 பேரும் நல்லவங்க நான் ஒருபோதும் சொல்லலை, அதை நான் ஆரம்பத்திலிருந்தே பார்த்துட்டோம். அவங்க நல்லவங்க கிடையாது, அவங்க சுயநலத்துக்காக தன்னுடைய சொந்த தெலுங்கின மக்களையே அடகு வைக்கக்கூடியவங்க தான். அந்த தெலுங்கு மக்களுக்காக, அந்த தெலுங்கு மாநிலத்துக்காக ஒரு நன்மையும் அவங்க செய்யலை. bjp-க்கு அதிகாரத்துக்காக இவங்க என்னமும் செய்யக்கூடிய நிலையில தான் naidu இருக்கிறார். அவர் ஒரு பெரிய தலைவராக இருந்தாலுமே அவர் ஒரு கூட்டணியை போட்டு கிடுக்கு பிடி பிடிப்பாருன்னு பார்த்தா முழுக்க modi அமித்ஷாட்ட சரண்டர் ஆகக்கூடிய நிலையில தான் naidu இருந்தார். பவன் கல்யாண் தான் ஒரு சங்கியாவே மாறினார். எனக்கு தனி அடையாளம் கிடையாது, நான் ஒரு சங்கி என்பதுதான் என்னுடைய அடையாளம்னு அவர் ஒரு இந்துத்துவா சக்தியாவே மாறினார் பவன் கல்யாண். அவங்களுக்கு கண்டிப்பா தொகுதி மறுசீரமைப்பு, நிறைய ஸ்டேட்டு தொடர்பான விஷயங்கள், வரி தொடர்பான விஷயங்கள்ல பாஜக இவங்க பம்முறது அவங்க கட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்து. இவங்களை தக்க வச்சுக்கிறோம்னு நினைக்கிறாங்க, கட்சி கரைய போகுது. bjp-யோட ஸ்டைலே அவங்களோட நீண்ட காலம் கூட்டணி வச்சிருந்தா கட்சி கரைஞ்சிரும். அதுக்கு உதாரணம் சிவசேனா, இந்துத்துவ ஐடியாலஜி உள்ள கட்சி. இன்னைக்கு uddav thakare சொல்லிக்கிட்டு இருக்காரு, வக்பு மசோதாவை நாங்கள் ஆதரிக்கல அப்படின்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா முஸ்லீம்களுக்கு எதிரானதா? அதுக்காண்டி இல்லை, முஸ்லீம்களுக்கு எதிரானதுங்கிறதுக்காக நான் வக்பு மசோதாவை எதிர்க்கல, இது இந்துக்களுக்கு எதிரானது. ஏன்னா இவர்களுடைய நோக்கம் தர்கா, பள்ளிவாசல் இந்த மாதிரியான விஷயங்களை குறி வைக்கிறாங்க, அதை நிலங்களை குறி வைக்கிறார்கள், லேண்டை குறி வைக்கிறாங்க. அவனுக்கு இந்து முஸ்லீம்ங்கிற வித்தியாசம் கிடையாது. சிவசேனா uddav thakare சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப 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 முக்கியமான விஷயம்.
bjpங்கிறது நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க முஸ்லீம்களை பழி வாங்கி, கிறிஸ்தவர்களை பழி வாங்கி, கம்யூனிஸ்டுகளை பழி வாங்கி இந்துக்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போற கட்சின்னு. கிடையவே கிடையாது. அது லேண்டை குறி வைக்கிறான். அப்பாவி இந்துக்களுடைய நிலத்தை, சொத்துக்களை கொள்ளையடிச்சு அதானிக்கு அம்பானிக்கு கொடுக்க போறான். தன்னுடைய பணக்கார நண்பர்கள் தொழிலதிபர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் இவர்கள் எல்லா சட்டமும் கொண்டு வர்றாங்க. அதனால இவர்கள் ஏதோ முஸ்லிம் விரோதம் கிறிஸ்துவ விரோதம் சுருக்கிறாதீங்க. மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி ஆர்கனைஸ்டு லூட்டிங், ஒரு பொருளாதார சூறையாடலை சட்டத்தின் அடிப்படையிலும் நாடாளுமன்றத்தின் அடிப்படையிலும் சட்ட மட்டத்தை எல்லா விதத்திலையும் இவங்க வந்து அந்த பொருளாதார சூறையாடல் தான். அவங்களுக்கு இந்துவும் தெரியாது, தமிழனும் தெரியாது, முஸ்லீமும் தெரியாது, கிறிஸ்டியனும் தெரியாது. எல்லாவற்றிலிருந்து பணத்தை எடுப்பதுதான் வரிங்கிற முறையில, டாக்ஸுங்கிற முறையில இந்த மாதிரி சட்டங்களை பொறுத்து நிலங்களை கையகப்படுத்துறது, படுத்துட்டு எல்லாத்தையும் அம்பானிக்கு அதானிக்கு கொடுக்கறது தான் நோக்கம்னு யார் சொல்லியிருக்கானா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரரோ காங்கிரஸ் கட்சிக்காரரோ சொல்லலை. uddav thakare அவரும் இந்துத்துவ சிந்தனையாளர் தான், ஒரு RSS நெருக்கமான ஐடியாலஜி உடையவங்க தான். அவர்களே சொல்றாங்க இவங்க இந்துக்களுக்கு நண்பர்கள் கிடையாது அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இப்ப இந்த நிலையில் naidu பவன் கல்யாணுக்கு தான் எனக்கு தெரிஞ்ச அடுத்த ஆப்பு. நிதிஷ்க்கு ஆப்பு தொடங்கிருச்சு, அடுத்து naidu தான், ரெடியா இருங்க. அடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய அடி வரப்போகுது. உங்களுடைய கட்சி கடைசி காலத்துல எந்த அளவுக்கு சின்ன பின்னமாக போகுதுன்னு பாருங்க. சுதாரித்து கொண்ட சிவசேனா இன்னைக்கு சுயமரியாதையோட நிக்குது. பரவாயில்ல, தோத்து போனாலும் uddav thakare ஒரு மரியாதையோட இருக்காரு. சிண்டேக்கு மரியாதை இல்லை, சிண்டேக்கு துரோகிங்கிற பேர் தான் இருக்கு. uddav thakare ஆட்சி இழந்திருக்கலாம், ஆனா கட்சி இருக்கு, இன்னும் நேம் இருக்கு. தப்பான வழியில ஜெயிச்சிருக்கலாம். நீங்க என்னென்னமோ நீங்க செஞ்சு ஜெயிச்சீங்க. வெஸ்ட் பெங்கால்ல நீங்க வேற மாதிரி ஏதோ ஹண்ட் வேட்டையாடினீங்க, கோஸ்ட் வேட்டை மாதிரி ஓட்டு வேட்டையாயிருக்கீங்க. பக்கத்து மாநிலத்திலிருந்து தான் ஓட்டு மாறி இருக்குன்னா புதுசு புதுசா கண்டுபிடிச்சு மம்தா பானர்ஜி போன்றவர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எலான் மாஸ்கே சொன்னாரே EVM machine மீது. ஸோ நீங்க வேற மாதிரி ஜெயிச்சிருக்கலாம், ஆனா மக்கள் மன்றத்தில் நீங்கள் தோற்று கொண்டிருக்கிறீர்கள். தேர்தலில் தோற்று போன uddav thakare போன்றவர்கள் மக்கள் மன்றத்தில் ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்கள். bjpயை வீரியமாக எதிர்ப்பதன் மூலம் bjp surrender ஆனாலும் naidu நிதிஷுக்கும் படுதோல்வி காத்திருக்குங்கிறதுக்கு ஒரு தொடக்கம் தான். அவங்க சொந்த எம்பி போயா நீயும் கட்சியும் bjp சொல்ற எல்லாத்தையும் ஆதரிக்கிறேன் என்று வெளியே வந்திருக்கிறார்கள். அது சுயமரியாதை அவர்கள் பேரை கூட நான் சொல்றேன். அந்த கட்சி எம்பிக்கள் வக்பு மசோதாவுக்கு ஆதரவாக nithiskumar வாக்களித்ததை கண்டித்து முகமது காசிம் அன்சாரி, முகமது நவாஸ் மாலிக் ஆகியோர் ராஜினாமா. பதவி முக்கியம் இல்லைன்ட்டு வந்திருக்கிறான். ஏன்னா அவன் நாளைக்கு மக்கள்கிட்ட நிக்கணும்ல, தெருக்கு போகணும்ல, கடைக்கு போகணும்ல, வீட்டுல சொந்தக்காரங்கிட்ட பார்க்கணும்ல அவன். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அது ரொம்ப முக்கியம். அதை nithiskumar naidu அந்த முகத்தை இழந்து வருகிறார்கள். கொஞ்சம் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படுற விஷயத்துல naiduவே தமிழ்நாட்டுக்கு பக்கம் தான் நிற்கிறாரு. அவரால் வேற வழி இல்லை. அந்த மாநிலங்கள் சீரமைப்புகளா பவன் கல்யாணே ஆள் அனுப்பிட்டு நைட்டோட நைட்டோட திருப்பி கூப்பிட்டுருக்காரு. ஏதோ ஃபோன் வந்திருக்கு, ஏதோ மெயில் வந்திருக்கு. ஆனா வேற வழி இல்லை. ஏன்னா ஸ்டாலின் முன்னெடுக்கிறது, தமிழ்நாடு அரசு முன்னெடுக்கிறது நமக்காகத்தான், நம்ம தெலுங்கு மக்களுக்காக, மலையாள மக்களுக்காக, தென் மாநிலங்களுக்காக சேர்த்து தான் அவர் பேசுறாருங்கிறது உள்ள தெரியுது. அங்குள்ள பயிர தெலுங்குல எவனுமே படிச்சவன் இருக்க மாட்டானா, பகுத்தறிவாதி இருக்க மாட்டானா, விஷயம் தெரிஞ்சவன் இருக்க மாட்டானா, அவனுக்கு தெரியாதா? யோ நமக்கான எம்பி சீட்டு குறையுதியா, அதுக்கும் சேர்த்தாயா ஸ்டாலின் கூப்பிடுறாரு வாயா அப்படின்னு கூப்பிடுவான்ல.
அப்ப அவங்களுக்கு தடுமாற்றம் வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாத கையறு நிலையில் கொத்தடிமைகளா மாறி இருக்கிறாங்க. ஆனா நிதிஷ் கட்சி தலைமை எப்படி இருக்கோ அங்க இருக்கிறவன் சூடு சொரண உள்ளவன், சுயமரியாதை உள்ளவன் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆதரவை விலக்கிக் கொள்கிறார்கள். கட்சி கட்டமைப்புங்கிறது இன்னைக்கு விலகி போனாங்களே, இந்த 2 எம்பிகள் மாதிரியான ஆட்கள் தான் உங்க கட்சியினுடைய கட்டமைப்பு, உங்க கட்சியை வளர்த்தவங்க, உங்க கட்சிக்கு மதச்சார்பற்ற முகத்தை தந்தவர்கள். இன்னைக்கு அவங்க உங்களை விட்டு விலகுறாங்க. ஆனா bjpயோட நீங்க ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க. உங்க கட்சி இருக்குமா இருக்காதா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து naidu நீங்களும் ரெடியா இருங்க. uddav thackeray ரெடியா சொல்லிட்டாரு. உங்களுக்கு முன்னாடி அனுபவம் உடையவர், உங்களை விட இந்துத்துவாவோட நெருக்க முடிய ஒருவர் சொல்லியிருக்காரு உங்களுக்கு ஆப்பு ரெடின்னு. ஸோ நிதிஷ்க்கு ஆப்பு வந்துருச்சு, naidu அடுத்து ரெடியா இருங்க, அடுத்த ஆப்பு உங்களுக்கு தான். சரி, இப்ப வக்பு மசோதா குறித்து இவர்கள்லாம் இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, இந்த நேரத்தில் இந்த PTR சொன்னதை சொல்லிடுறேன். PTR என்ன போட்டிருக்காருன்னா, கைரேகை சட்டம்னு ஒரு சட்டம் வந்து அதை எதிர்த்து போராடிய அந்த தோழர்களை சுட்டு கொன்னதுக்கு அதை எதிர்த்து போராடி அதை வழக்காடினது வந்து எங்க தாத்தா பிடி ராஜன் தான். ரோசா பூ அப்படிங்கிற ஒரு அட்வொகேட், அவர் மலையாளின்னு நினைக்கிறேன், அவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த கைரேகை சட்டத்துக்கு எதிராக போராடின தோழர்களுக்கு வழக்காடி உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறத அவர் ட்விட்டா போட்டிருக்கிறாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு அரசியல் வரலாறு. அது வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அரசியல் வரலாறு. இந்த தமிழ்நாடு தொடர்ச்சியாக டெல்லி ஒன்றியத்துக்கும் ஆதிக்கத்துக்கும் எதிராக தனித்து போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமான பதிவை PTR போட்டிருக்காரு. பொட்டில் அடிச்ச மாதிரி போட்டிருக்காரு, செவிலில் அரைஞ்ச மாதிரி போட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வக்பு உட்பட பல்வேறு விஷயங்கள் இந்த ஒன்றிய அரசின் எதேச்சதிகாரத்தை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் PTR சங்கிகளுக்கு சங்கதி சொல்லும் வகையில் ஒரு முக்கியமான விஷயத்தை செவிலில் அரைஞ்சாப்புல சொல்லியிருக்காரு. அந்த வரலாற்று உண்மையை கேளுங்க, இது ஒன்றும் கட்டுக்கதை கிடையாது. தென்னகத்தின் ஜாலியன் வலாபாக் என சொல்லக்கூடிய பெருங்காமநல்லூர் சம்பவம் நிகழ்ந்து 100 ஆண்டுகள் ஆகிறது. அப்பாவி மக்கள் மீதான துப்பாக்கிச் சூட்டுக்கு நீதி கேட்டு வாதாடிய என் தாத்தா பிடி ராஜன், அதற்கு வழிகோலிய ரோசாப்புத்துறை என்ற ஜார்ஜ் ஜோசப் இருவரையும் நன்றியோடு நினைவு கூறுகிறேன். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அரசியலை PTR பேசியிருக்கார். அது யார் ரோசாப்பூ, அது யார் பிடி ராஜன்னா, சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக பிடி ராஜன், இவங்க அப்பா இருந்த, இவங்க தாத்தா இருந்தார். அப்போ அந்த கைரேகை சட்டத்திற்கு, அந்த சட்டத்திற்கு எதிராக அந்த போராடிய தோழர்களுக்கு ஆதரவாக இருந்தோங்கிற அந்த வரலாற்று பெருமையை சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி அரச பயங்கரவாதத்தை, எதிர்ச்சதிகாரத்தை அந்த காலத்திலிருந்தே தமிழ்நாடும் தமிழர்களும் நீதி கட்சி பாரம்பரியமும் சுயமரியாதை இயக்க பாரம்பரியமும் திராவிட இயக்க பாரம்பரியமும் எதிர்த்து கொண்டிருக்குதுங்கிற அரசியல் இதுல இருக்கு. இந்த குற்ற பரம்பரை வழக்கு, கைரேகை சட்டம், அந்த குற்றம் பழங்குடிய 68 சாதிகள் குறித்து ஜீவா டுடேல தொடர்ச்சியா நான் பேசியிருக்கேன். மற்ற அரசியல் கட்சிகள் பேசுனாங்களோ இல்லையோ, அந்தந்த சமூகத்தை சேர்ந்தவங்க பேசுனாங்களோ இல்லையோ, அந்த மக்களுக்காக ஜீவா டுடே தொடர்ச்சியா பேசியிருக்கு. அந்த டிஎன்டி, டி நோட்டிஃபைடு ட்ரைப், அந்த 68 மக்களுக்காக, அதே போல குதிரை வண்ணார் சமுதாய மக்களுக்காகவும் ஜீவா டுடே வந்து தொடர்ச்சியா குரல் கொடுத்துருக்கு. ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்டாரா இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கான உரிமைகள் வேணும்னு குதிரை வண்ணாருக்காக நான் தொடர்ந்து கொடுக்குறேன். ஜீவா டுடே தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அந்த உண்மை தெரியும். அதே மாதிரி தமிழ் குறவர்கள், உப்பு குறவர்கள் சொல்லக்கூடிய அந்த குறவர்களுக்கான உரிமைகள் எங்க, வாரியம் எங்க, இடஒதுக்கீடு எங்க, அவங்க எம்பிசியில் இருக்காங்களா, எஸ்சியில் இருக்காங்களா, அவங்கள ஏன் நம்ம மதிக்கிறதே இல்லை, அவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னு அவர்களை பற்றிய அடையாளம் மறுக்கப்படுவது குறித்தும் நான் தொடர்ச்சியாக பேசியிருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு PTR குறிப்பிட்டிருப்பது அந்த குற்ற பழங்குடியினர்கள் தான். டிஎன்டி, டி நோட்டிஃபைடு ட்ரைப்ஸ், குற்ற பழங்குடிகள், போர்க்குடி சமூகங்கள், அவங்கள பற்றி தான் அவர் பேசியிருக்கார். அன்னைக்கு பெருங்காமநல்லூர், உசிலம்பட்டி பக்கத்துல பெருங்காமநல்லூர்ல 68 சமூகங்கள், அவங்களாம் வந்து பிறந்தாலே குற்றவாளி தான், பிறக்கும் போதே நீலாம் குற்றவாளிடான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு கைரேகை சட்டம் வாங்கக்கூடிய கொடுமை. கல்யாணமாகி புது மாப்பிள்ளையா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் படுக்கணும். இதையெல்லாம் எதிர்த்து போராடிய ஒரு வரலாறு அந்த மண்ணுக்கு இருக்கு. அதை எதிர்த்து போராடும் போது பெருங்காமநல்லூர்ல ஜாலியன் வாலாபாக் படுகொலை எல்லாரும் கொண்டா பெருசா பேசுறாங்க புரட்சின்னு. அது உண்மையிலே பெரிய விஷயம்தான். அதே மாதிரியான நினைவு கூறத்தக்க ஒரு விஷயம் வந்து உசிலம்பட்டி பெருங்காமநல்லூர்ல நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த வரலாறை சொல்லியிருக்காரு. இந்த வைகோ போன்ற தலைவர்கள் அவ்வப்போது பேசியிருக்கிறாங்க. அந்த இதை குறிப்பிட்டிருக்காரு இன்னைக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நிகழ்வுக்கும் சுயமரியாதை இயக்கத்திற்கும் நீதி கட்சிக்கும் உள்ள தொடர்பை பேசியிருக்கார். PTR பற்றி சொல்லும் போது PTR பெருமையா பேசுறாருன்னா, PTR வெறுமனே தன்னுடைய குல பெருமையோ குடும்ப பெருமையோ எங்க அப்பா பெருமையோ எங்க தாத்தா நாங்களா யார் தெரியுமா அப்படின்னு பேசல. சமூக நீதிக்கும் இந்த சமூகத்திற்கும் இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் நாங்கள் என்ன செய்திருக்கிறோம், அந்த பாரம்பரியத்தில் நான் வந்திருக்கேங்கிறார். அந்த நினைவுகூர்களை நம்ம திருப்பி திருப்பி எடுத்து சொல்லணும். அவர் ஒண்ணு நான் இந்த ஜாதியில பிறந்தேன், இந்த குடும்பத்துல பிறந்தேன், எங்க ஊர் தேனியிலிருந்து உத்தமபாளையம் வரையும் அப்படி பேசல. இந்த சம்பவம் உண்மையா இல்லையா? 100 வருஷத்துக்கு முன்னாடி கைரேகை சட்டம்னு வச்சு ஒரு 68 சமுதாய மக்கள், கல் ஒட்டர்கள், தமிழ் குறவர்கள், உப்பு குறவர்கள், பிரான்மலை கள்ளர்கள், கொண்டைக்கோட்டை மறவர்கள், வேட்டுவ கவுண்டர்கள், வெள்ளியங்குப்பம் பறையர்கள், படையாட்சிகள்னு ஒரு 64 சமூகம். இப்ப நிறைய சமூகங்கள் இதுல MBC SCன்னு மாறிடுச்சு. மீதி ஒரு 68 சமூகம் மட்டும் தான் இதுல டிஎன்டியில் இருக்கு. அப்ப இந்த சமூக மக்களினுடைய உரிமைகளுக்காக அன்னைக்கு பிடி ராஜன் அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார், வழக்காடி இருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது சங்கிகள், இப்ப இதைத்தான் நான் மக்கள்கிட்ட சொல்றேன், சங்கிகளும் வலதுசாரிகளும் எல்லா ஜாதிக்காரங்களும் போறாங்க. தேவர் சமூகம், வன்னியர் சமூகம், தலித்து, தேவேந்திரர், பறையர் எல்லாத்தையும் போய் நீங்க ஆண்ட பரம்பரை, நீங்க சத்திரியர், நீங்க யார் தெரியுமா, இந்து மதத்தின் பாதுகாவலர், இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா திராவிட இயக்கம் பெரியாரிஸ்டுகள் அப்படி சொல்லாது. கையில வெட்டருவா வேல்கம்பு கொடுக்காது. அது பெருமை இல்லை, நீ படி, உன்னை படிக்க விடாம சனாதனம் செஞ்சிருச்சு, உன்னை படிக்க விடாம பிரிட்டிஷ் காலத்துல ஒரு அடக்குமுறை சட்டம் இருந்துச்சு, ஆனா நீ படிக்கணும், அதற்கு உனக்கு என்னெல்லாம் இடஒதுக்கீடு வேணும், என்னென்ன உரிமைகள் வேணும், அதுக்கு ஸ்கூல் கட்டுவோம், காலேஜ் கட்டுவோம், முன்னேற்றுவோம், உன் சமுதாயத்து பெண்களுக்கு பிரத்யேகமா என்ன செய்யணும், இவ்வளவு விஷயங்களுக்காக போராடுவதுதான் சுயமரியாதை இயக்கத்துக்கும் சங் பரிவாருக்குள்ள வித்தியாசம். சங் பரிவார்கள் அந்த ஜாதியை வந்து கூர்த்திட்டோம், வெறியத்தும், ஏ நீ அப்படி, நீ இப்படி, நீ மீசை இப்படி வை அப்படி வை. PTR போட்டிருப்பது அந்த சமூகத்தினுடைய வரலாறை சொல்லுது. உன்னை இப்படி அடக்கினாண்டா, அப்படி ஒடுக்க பார்த்துச்சுடா பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம், நீ திமிரிக்கிட்டு வந்தடா, அன்னைக்கு வழக்கு தொடுத்தது எங்க தாத்தாடா, உனக்காக பேசுனதுடா, 100 வருஷம் ஆயிடுச்சுடா, இதை நினைச்சு பார்த்து படிடா, முன்னேறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரசியல் தான் சுயமரியாதை இயக்க அரசியல், நீதி கட்சி அரசியல். இதை தான் சங்கிகளுக்கும் நான் இங்க உள்ள பகுத்தறிவு முற்போக்கு பெரியாரிய சிந்தனையாளருக்கும் உள்ள வித்தியாசம். PTR ஒரு ட்வீட்ல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு வக்பு மசோதாவை எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து எம்பிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அனைத்து எம்பிகளும் தமிழ்நாடு சார்பாக போனவங்க எதிர்ப்பு தெரிவித்து போர்க்குரல் எழுப்பியிருக்கிறாங்க. சட்டமன்றத்தில் கருப்பு பெஞ்சு அணிஞ்சிருக்கிறாங்க.
சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க, நாடாளுமன்றத்திற்கு எதிராக நீங்க இப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. இது போக நாங்கள் வழக்க சந்திப்போம், நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு போறேன்னு இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசுங்கிற ஒரு அரசு இந்தியா முழுவதும் கொண்டு வரக்கூடிய ஒரு சட்டத்தை எதிர்த்து நீதிமன்றத்தில் போராடுகிறது, சட்டமன்றத்தில் போராடுகிறது, நாடாளுமன்றத்தில் போராடுகிறது. இது போக தனது அரசியல் எதிர்ப்பை காட்ட கருப்பு பட்டை அணிந்து வெளியே வருகிறதுனா இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழர்கள், இதுதான் நீதி கட்சி சுயமரியாதை இயக்க பாரம்பரியம். எதன் அடிப்படையில் ஒருத்தன் ஒடுக்கப்பட்டாலும் அதற்காக நிற்பது. அது மொழி பேசுறனா இருக்கலாம், சாதிய ஒடுக்குமுறையா இருக்கலாம், பாலின ஒடுக்குமுறையா இருக்கலாம், யாராக இருந்தாலும் அதன் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையிலா இருக்கலாம், அதுக்காக நிற்பதுதான் தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ்நாடு அரசு. அதைத்தான் நம்ம இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான புள்ளியா நான் பார்க்குறேன். ஸோ PTR போட்ட அந்த ட்வீட் 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மக்களுக்காக போராடின ஒரு தமிழ்நாடு, தமிழ்நாடு சட்டமன்றம், தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டில் உள்ள அந்த நீதி கட்சி பாரம்பரியம் 100 வருஷம் கழிச்சு இன்னைக்கும் ஏதோ ஒரு ஒடுக்கப்பட்டவர்களுக்காக, மதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்து இந்திய அளவில் முன்னணி மாநிலமாக போராடி கொண்டிருக்கிறது. தொகுதி மறுசீரமைப்பாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்களுடைய வக்பு சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டாலும் சரி, இவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் நீதி கட்சி சுயமரியாதை இயக்கத்தின் தொடர்ச்சி. PTR போட்டதை நான் அப்படித்தான் பார்க்கிறேன். PTR போட்ட ட்வீட்டு, உத்தவ் தாக்கருடைய எச்சரிக்கையை பார்த்து naidu, நிதிஷ் இனிமையாவது திருந்துங்க, ஆல்ரெடி ஆப்பு இறங்கிருச்சு, naidu அடுத்து உங்களுக்கு தான், நீங்களும் ரெடியா இருங்க அப்படிங்கிற செய்திகளை தான் இதையெல்லாம் சொல்லுது. இந்த நேரத்தில் வெறும் அரசியல் சாடலை மட்டும் இல்லாமல் அரசியல் என்றால் என்ன, தமிழ்நாட்டு அரசியல், சமூக நீதி, முற்போக்கு என்றால் என்ன என்பதை இந்த PTR, இந்த சந்திரபாபு naidu, nithiskumar, uddav thackeray கருத்து, தமிழ்நாட்டினுடைய போராட்ட குணம், வக்பு மசோதா, இது எல்லா புள்ளிகளையும் இணைத்து பேசுனீங்கன்னா எந்த அளவுக்கு தமிழர்கள் தனித்து நின்று முற்போக்காகவும் பகுத்தறிவோடும் போர்க்குணத்தோடும் இருக்கிறாங்கிற வரலாறு உங்களுக்கு தெரியும். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.